ஆ வணக்கம் உறவுகளே. முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களை நாங்கள் இப்பொழுது சந்திக்கின்றோம். வணக்கம் சிவாலிங்கம் ஐயா அவர்களே.
வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா. இன்று அதாவது இன்று தற்போது இலங்கையில் நடைபெறுகின்ற இந்த அரசியல் சம்பவங்கள், யாழ்ப்பாணத்தில் உள்ள நிலவரங்கள் தொடர்பாக கூற முடியுமா?
அரசியல் சம்பவங்கள் என்று பார்த்தால் இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி நிரலின்படி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அரசாங்க அமைச்சர்கள், ஆளுநர்கள், படை அதிகாரிகள் இல்லாமல் எதுவுமே இல்லை என்ற நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் நிபுணர் குழு அறிக்கை மனித உரிமை மீறல்கள் அதிகரித்துள்ளன. அதே அது மனித உரிமை மீறல்கள் பற்றி பல விடயங்களை பேசியிருந்தும் கூட தற்பொழுதும் இராணுவ ஆட்சியை விசாரித்தது போல இராணுவத்தினுடைய நிர்வாகம் இன்னமும் திருத்தப்பட்டு மேம்படுத்தப்பட்டு ஒவ்வொரு விடயங்களுக்குள்ளும் இராணுவம் நேரடியாக தலையிடுகின்ற ஒரு நிலைதான் தற்பொழுது யாழ்ப்பாணத்திலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல உதாரணங்களை சொல்லலாம். எதற்குமே இராணுவத்தை கேட்காமல் செய்ய முடியாது என்ற நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக வல்வெட்டித்துறையிலே பல சம்பவங்கள் அல்ல யாழ்ப்பாண குடாநாட்டிலே தமிழர் தாயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் வல்வெட்டித்துறை சம்பரா கல்லூரி பிரபலமான ஒரு பாடசாலை, நிறைய முன்னாள் போராளிகள் குழுக்களுடைய தலைவர்கள் பலர் அங்கே கற்றிருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் அந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய செயற்குழு கூட்டத்திலே கலந்து கொண்டது சம்பந்தமாக இன்றைக்கு இராணுவ புலனாய்வு பிரிவினர் சென்று விசாரணைகளை நடத்தியிருக்கிறார்கள். இதே போல உள்ளூர் விளையாட்டுப் போட்டிகள், உதைபந்தாட்ட போட்டிகளுக்கு கூட தங்களிடம் அனுமதி கேட்க வேண்டும் என்று தடை செய்யப்படுகின்ற ஒரு உச்சக்கட்ட இராணுவ ஆட்சிதான் இங்கே நிலவுகிறது.
ஆமா, தற்பொழுது இந்த மஹிந்த ராஜபக்ச இலங்கை அரசாங்கம் மேற்கொண்ட போர்க்குற்ற இனவழிப்பு தொடர்பான பிரேரணை ஒன்றை ஐநா முன்வைத்திருக்கிறது. இந்த பிரேரணை தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை நகர்வுகள் எவ்வாறு இருக்கின்றன?
இலங்கை அரசாங்கம் இது சம்பந்தமாக கலவரம் அடைந்து குழப்பம் அடைந்திருந்த கூட, ஆனால் அவர்கள் பெரிய அளவிலே தங்களை காப்பாற்றுவதற்கு பல்வேறு சக்திகள், வல்லரசு சக்திகள் வருவார்கள் என்ற நம்பிக்கையில் என்னவோ ஐநா நிபுணர் குழு வெற்றி கொண்டாட்டங்களை தவிர்க்க வேண்டும் என்று போன்ற பல கருத்துக்களை சொல்லியிருந்தும் கூட வெற்றி விழா மிகப்பெரிய அளவிலே நடைபெற்றிருக்கிறது. இதனை விட வன்னி பகுதியிலே பூநகரியிலே ரெண்டு தினங்களுக்கு முன்னர் அந்த வெற்றி கொண்டாட்டத்திலே பங்கு பெற்றாத இளைஞர்கள் மீது இராணுவத்தினர் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். தடியடி பிரயோகத்தை மிகவும் பயங்கரமான ஒரு தாக்குதல் அங்கே நடைபெற்றிருக்கிறது. இது போன்ற பல இடங்களிலும் ஒரு அடாவடியான நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கம் ஐநா நிபுணர் குழுவை கண்டு பயந்து விட்டது என்று சொல் சொல்லாமல் சொன்னாலும் கூட, நாங்கள் பயப்படவில்லை என்று சொன்னாலும், உள்ளூர் அவர்களுக்கு அச்சம் இருந்தாலும், ஆனால் அவர்கள் வெளியிலே ராஜதந்திர ரீதியாகவும் அது பூகோள நலன் சார்ந்த அரசியலே வல்லரசுகளை பயன்படுத்தி இதை முறியடிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடும் இன்னமும் ஐநா நிபுணர் குழு மிக உறுதியான கருத்துக்களை தெரிவிக்காத ஒரு சூழ்நிலையிலே ஆக குறைந்தது மனித உரிமை கமிஷன் அல்லது ஐநா ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபை, ஐநாவினுடைய பொதுச்சபை அல்லது சம்பந்தப்பட்ட நாடு இலங்கை முன்வந்தால் ஒழிய விசாரணைக்கு இடமில்லை என்ற அந்த ஒரு சூழ்நிலையை இலங்கை அரசாங்கம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே சர்வதேச நாடுகள், குறிப்பாக மேற்குலகம், இந்த விடயத்திலே இன்னும் போதிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றுதான் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறார்.
ஆம், இந்த இரண்டாண்டு தமிழர்களை அழித்து இரண்டாண்டு நினைவை இலங்கை பேரினவாத அரசு பெரும் எழுச்சியுடன் கொண்டாடியது. அதுக்கு அங்கு மழை ஒரு தளங்களாக இருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழர் தரப்பில் இருந்து தமிழ் மக்களை வலுக்கட்டாயமாக அழைத்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு இராணுவத்தினர் பணிப்புரை விடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஏதாவது செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறதா?
ஆம், பல இடங்களிலே அந்த கொண்டாட்டங்களிலே அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வற்புறுத்தல்கள் செய்யப்பட்டதாக எங்களுக்கு வந்திருந்தது. இதற்கு எல்லாவற்றுக்கும் மேலாக வன்னி மக்களிலே பலர் இந்த துன்பத்தை அனுபவித்தவர்கள், குறிப்பாக பாடசாலை மாணவிகள் கொண்டாட்டத்திலே கலந்து கொள்ள வைக்கப்பட்டு அவர்கள் இராணுவத்தினர்களுக்கு கொடி சூட்டு, அந்த கொடியை சூட்டுகின்ற அந்த பிளாக் டே என்று சொல்வார்கள், அல்லது அந்த அவற்றை சூட்டுவதற்கான அல்லது ஆயிரக்கணக்கில் திரண்டிருக்கக்கூடிய மாதிரியான நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கிறது. வடக்கினுடைய ஆளுநர் கலந்து கொண்டிருக்கிறார், இபிடிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் கலந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த வெற்றி கொண்டாட்டம், தமிழர்களை அழித்த இந்த அழிவு நிலையை தமிழர்களுமே சேர்ந்து ஒத்துழைத்தோ அல்லது அச்சுறுத்தப்பட்டோ கலந்து கொண்டதை பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்கள் மத்தியிலே மிகுந்த ஒரு ஒரு இடம் தெரியாத அல்லது இடம் புரியாத ஒரு நிலைமை அல்லது உண்டாகி இருப்பதாகத்தான் சொல்ல முடியும்.
ஆமா, தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இலங்கை அரசாங்கம் ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறது. அதாவது தமிழர்களுக்கான ஒருங்கிணைந்த இலங்கைக்குள் வாழ்வதற்கான ஒரு சுயாட்சி, மாநில சுயாட்சி அதிகாரத்தை வழங்குவதற்கான பேச்சுக்கள் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த பேச்சுக்கள் எந்த வகையில் வெற்றி பெறும் அல்லது இதுவரை எது பேசப்பட்ட விடயங்கள் என்கின்ற விடயங்கள் ஏதாவது உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா?
இல்லை, இதுவரை ஜனவரி மாதத்துக்கு பின்னர் ஆறு சுற்று பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்திருக்கின்றன. இந்த இந்த வாரத்திலே ஏழாவது சுற்று பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரை அதற்கான தேதிகள் நிர்ணயிக்கப்படாத சூழ்நிலையிலே அரசாங்கம் நேரத்துக்கு ஒரு பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசாங்கமே இந்த பேச்சுவார்த்தையை முறைக்கும் என்ற ரீதியிலே கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலே இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு பரவலான கருத்தும் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஒரு தீர்வு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டாம் என்று இந்தியா ஆலோசனை கூறியிருக்கின்றது. ஆகவே எங்களுடைய கட்சியின் சார்பிலே தமிழ் தேசிய விடுதலை கூட்டமைப்பு நாங்கள் கூறியிருக்கின்றோம், பகிரங்கமாக ஒரு தீர்வு திட்டத்தை நீங்கள் செய்ய வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே பாரம்பரிய பூமியிலே ஒரு சுயாட்சியான பூர்ண சுயாட்சியை உள்ளடக்கிய ஒரு தீர்வு திட்டத்தை நீங்கள் வழங்கி பேச்சுவார்த்தையை நடத்துங்கள். இல்லை என்றால் பேச்சுவார்த்தை அரங்கிலிருந்து வெளியேறினால் கூட பரவாயில்லை. இன்றைக்கு ஐநா நிபுணர் குழுவினுடைய இந்த சிதார்த்தின் அடிப்படையிலே சர்வதேசத்தின் முன்னால் மிகவும் சங்கடமாக இருக்கின்ற இந்த இலங்கை அரசு இந்த பேச்சுவார்த்தையிலே தானும் பல பங்கேற்றுவதாக பங்கு பெற்று உலகை ஏமாற்றுவதற்கு தமிழர் தரப்பு இடம் கொடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய மக்களுடைய பரவலான எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
ஆமா, அதாவது மஹிந்த அரசு மஹிந்த அரசு புரிந்த அந்த போர்க்குற்றம் தொடர்பாக இலங்கை இந்திய அரசுகள் அல்லது மேற்கத்திய நாடுகள் ஏதாவது அவங்களுடன் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனவா?
இல்லை, எங்க எங்களை பொறுத்தளவிலே பல மேற்குலக நாடுகளுடைய பிரதிநிதிகள் எங்களிடம் தொடர்ச்சியாக தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் அரசியல் கட்சி எங்களோட பேச விரும்புவர்களுடன் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இரகசிய பேச்சுவார்த்தை என்று எதுவும் கிடையாது. ஆனால் எங்களை பொறுத்தளவிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய உருவாகி இருக்கக்கூடிய இந்த சர்வதேச சூழ்நிலையை, இந்த ஐநா நிபுணர் குழுவினுடைய அறிக்கையை தொடர்ந்து உருவாகிக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் பலப்படுத்தி எங்களுடைய இந்த போரினால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய சமுதாயத்துக்கு, எங்களுடைய மக்களுக்கு நீதி தேவை. கொல்லப்பட்ட, காயமடைந்த, கற்பழிக்கப்பட்ட, சொத்துக்களை இழந்த, காயமடைந்த அங்கவீனர்களான, அதே போல விதவைகளாக்கப்பட்ட, கொல்லப்பட்ட, உறவுகளை இழந்த, தடுப்பு காவலில் உள்ள, சிறைச்சாலை அரசியல் கைதிகளாக உள்ள அனைவருக்கும் நீதி தேவை. அதற்கு மேலாக ஒரு சர்வதேச அங்கீகாரத்துடன் அல்லது உத்தரவாதத்துடன் கூடிய ஒரு தீர்வை, அரசியல் தீர்வை தருவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும் என்றுதான் இன்றைய சூழ்நிலையிலே தமிழர் தரப்பு கூடிய மிக புத்திசாலித்தனமான நடவடிக்கையாக இருக்கும் என்பதுதான் எனது உறுதியான கருத்து.
ஆம், இறுதியாக யாழ்ப்பாணத்தில் இலங்கை இராணுவத்தின் அரச புலனாய்வுள்ள கலாச்சார சீரழிவு கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. அங்க பாரிய எய்ட்ஸ் வந்து பாரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. இந்த கலாச்சார சீரழிவை தடுப்பதற்கு இமாண்ட சுகுமார் போன்றவர்கள் இதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை. உங்கள் கட்சி சார்பாக இதுக்கு ஏதாவது விழிப்புணர்வை ஊட்டும் முகமான நடவடிக்கைகள் எடுத்துள்ளீர்களா?
இல்லை, எங்களை பொறுத்தளவிலே கலாச்சார சீரழிவுகளை அல்லது இவ்வாறான நடவடிக்கைகளை நாங்கள் கண்டித்து அறிக்கை விடுவதற்கு மேலாக இன்றைக்கு யாழ்ப்பாண சமுதாயத்திலே எந்த விதமான நடவடிக்கைகளிலும் மக்கள் அக்கறை காட்டாத ஒரு சூழ்நிலையிலே கலாச்சார இந்த அழிப்பு அல்லது தடைகளுக்கு எதிராக ஒரு பிரச்சார இயக்கத்தை வெறுமனே அரசியல் கட்சியால் மாத்திரம் செய்ய முடியாது. சமுதாய மட்டத்திலே அல்லது சமய மட்டத்திலே கிராம மட்டங்களிலிருந்து அடிப்படையில் இருந்து இருக்க வேண்டும். ஆகவே இந்த கலாச்சார சீரழிவுக்கு எதிரான ஒரு எதிர்குரல்களை மாத்திரமே இப்பொழுது எங்களால் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு காரிய வேலை திட்டமாக உருவெடுத்தால் தான் இந்த கலாச்சார சீரழிவுக்கு ஒரு தடுப்பதற்கான ஒரு ஆக்கபூர்வமான வேலை திட்டமாக அமையும். அது அதை முன்னெடுப்பதற்கு.
ஆம், வணக்கம் ஐயா. இதுவரை நேரம் உங்களுடைய நேரத்தை பாராது எங்களுக்கு இந்த செவியை வழங்கியமேக்கா நன்றி கூறுகிறோம். அதுடன் இந்த தொழில்நுட்பத்தில் நமக்கு பாரிய உதவிகளை புரிந்த தோழர் ஈழன் ரஞ்சன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.